இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, எங்களுக்காக உமது உயிரை தியாகம் செய்து எங்களை மீட்டெடுத்த உமது மேலான கிருபைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். எனக்கு அவர்கள் பலவகையான தீங்கினை இழைத்தார்கள் என்றும் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், நானும் புரிந்து கொண்டேன். பின்னர் நீர் அவர்களின் செயல்களை எனக்கு காட்டியுள்ளீர். வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன். அவர்கள் எனக்கு எதிராய் மரத்தை பழத்தோடு அழிப்போம், வாழ்வோரின் நாட்டிலிருந்து அவனை அகற்றிவிடுவோம், அவன் பெயர் மறக்கப்படட்டும் என்று சொல்லி சதித்திட்டம் தீட்டியதை நான் அறியாதிருந்தேன் என்று வாசிக்கின்றோம். நற்செய்தி வாசகத்திலே இதன் தொடர்ச்சியாக எவ்வாறு யூதர்களின் தலைவர்கள் இயேசுவை கொல்ல வேண்டும் என்று காவலர்களை அனுப்பினார்கள். அவர்களோ இவ்வாறு கூறுகிறார்கள். அவர்கள் இயேசுவின் செயலையும் அவர் பேசியதையும் கேட்டு அவரைப் போல் எவரும் பேசியது இல்லை என்று கூறுகிறார்கள். இதன் மூலமாக ஆண்டவருடைய வல்லமை எவ்வளவு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடை பின்பற்றி ஆண்டவர் எவ்வாறு வல்லமையாக செயல்பட்டாரோ அதே போல நாமும் அவரின் வார்த்தையை நம்பி வல்லமையோடு செயல்படுவோம். நாம் ஆண்டவரை அனுபவிக்கும் பொழுது, ஆண்டவர் நம் உள்ளத்திலே வரும் பொழுது, ஆண்டவர் நம் வாழ்க்கையில் செயல்படும் பொழுது நாம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண முடியும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.